Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நமது முப்படைகளும் எந்த ஒரு நாட்டின் தாக்குதலுக்கும் தயாராக உள்ளது என்பதனை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஏற்கனவே விமானப்படை மற்றும் கப்பல் படை ஆகியவற்றை சேர்ந்த செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. நமது காலாட்படை, தரைப்படை என்று சொல்லக்கூடிய ஆர்மி என்று சொல்லக்கூடிய இராணுவத்தின் செயல்பாடுகள் குறித்து அதிகமான செய்திகள் வெளிவருவதில்லை. ஆனால் முப்படைகளுமே சம அளவில் முன்னேற்றம் செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன என்பது பல ஊடகங்களை கவனித்த நண்பர்களுக்கு நன்கு தெரியும். நண்பர்களே, இன்று உலகத்திலே மிக சிறந்த ஹெலிகாப்டர் ஒன்றினை நமது ஆர்மியானது பராமரித்து அதற்கான ஏவியேஷன் ஸ்குவாட்ரான் ஒன்றினை ஆரம்பித்து பராமரித்து வருகிறது. நண்பர்களே, இந்த உலகத்திலே மிக சிறந்த இந்த ஹெலிகாப்டரை பற்றி நாம் இன்றைய இந்தியா வீடியோ செய்தியில் நாம் பார்க்கலாம். நண்பர்களே, இந்த வீடியோ செய்திகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து Indraiya News வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்தி லைக் செய்திடும்படியும் அதன் மூலம் இந்த சேனல் வளர்வதற்கு உறுதுணையாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் நண்பர்களே, வீடியோவிற்குள் செல்லலாம். நண்பர்களே, நமது உள்நாட்டிலுமே துருவ், பிரசாந்த் என்று சொல்லக்கூடிய உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டர்கள், இராணுவ ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இவை நமது இராணுவ அமைப்பில் தரைப்படையிலையும் விமானப்படையிலையும் கப்பல் படையிலையும் மூன்று பிரிவுகளிலுமே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இருந்தாலும் ஆர்மி சம்பந்தமான ஆயுதங்களில் அதிக அளவில் பல வருடங்களாக முன்னேற்றம் செய்து வந்து கொண்டிருக்கின்ற அமெரிக்காவிடமிருந்து நாம் அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை நாம் விலைக்கு வாங்கியுள்ளோம். நண்பர்களே, அப்பாச்சி 64 AH-64E என்ற வெர்ஷனை சேர்ந்த அந்த ஹெலிகாப்டர்கள் நமது விமானப்படையிலையும் தற்போது நமது ஆர்மி என்ற தரைப்படையிலையுமே பயன்படுத்தப்பட உள்ளன. இந்த அப்பாச்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஹெலிகாப்டர்கள் உலகத்திலே மிக சிறந்த ஹெலிகாப்டர்கள். ஒரு ஹெலிகாப்டரின் விலை 700 முதல் 800 கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று கூறுகிறார்கள். நண்பர்களே, இந்த ஹெலிகாப்டரை நமது இந்திய அரசு உடனடியாக அமெரிக்காவிடமிருந்து வாங்குவதற்கான காரணம் என்ன என்று கேட்கும்போது, இந்த ஹெலிகாப்டர்கள் 11 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய பலவிதமான ஆர்மர் டேங்குகள், எதிரில் வரக்கூடிய ஆளில்லா விமானங்கள், எதிரில் வந்து கொண்டிருக்கக்கூடிய ட்ரோன்கள் போன்றவற்றை இவற்றை வைத்து அழிக்க முடியும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த அப்பாச்சி வகை ஹெலிகாப்டரை வைத்து எதிர்நாட்டின் டேங்குகளை அழிப்பதோடு மட்டுமில்லாமல் எதிர்நாட்டில் உள்ள முக்கியமான கட்டிடங்கள், பங்கர்கள் மற்றும் முக்கியமான சாலை வசதிகள் ஆகியவற்றினையும் இந்த ஹெலிகாப்டரை கொண்டு அழிக்க முடியும் என்று கூறுகிறார்கள். மிக திறம்பட்ட இந்த ஹெலிகாப்டரில் மூன்று வகையான ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுகின்றன நண்பர்களே. அமெரிக்காவைச் சேர்ந்த Boeing என்ற நிறுவனம் இந்த ஹெலிகாப்டரை தயாரித்து வருகிறது. இதை அமெரிக்கா விமானப்படை அதிக அளவில் இந்த ஹெலிகாப்டர்களை தனது நாட்டிற்கு பயன்படுத்துகிறது. ஒரு போர் நடக்கும்போது எதிரில் உள்ள இலக்குகளை அழிப்பதற்காக, இராணுவ டேங்குகளை அழிப்பதற்காக, ஆர்மர் வெஹிக்கிள்களை அழிப்பதற்காக, இராணுவ வீரர்களை ஓட ஓட விரட்டுவதற்காக இந்த வகை ஹெலிகாப்டர்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட உள்ளன. இவற்றை வைத்துக்கொண்டு கப்பல்களை கூட தாக்கி அழிக்க முடியும் என்று கூறுகிறார்கள் நண்பர்களே. இந்த ஹெலிகாப்டரில் மூன்று வகையான ஆயுதங்கள் இருக்கும் என்று கூறுகிறோம் அல்லவா? இவற்றில் ஏவுகணைகள் பொருத்தப்பட்டுள்ளன. சுமார் 16 ஹெல்ஃபயர் என்று சொல்லக்கூடிய ஏவுகணைகளை இவற்றை பொருத்தலாம். இந்த ஹெல்ஃபயர் என்று சொல்லக்கூடிய ஏர் டு கிரவுண்ட் மிசைல் என்று சொல்லக்கூடிய இந்த ஹெலிகாப்டரிலிருந்து தரையில் உள்ள இலக்குகளை தாக்கக்கூடிய AGM-114 என்று சொல்லக்கூடிய இந்த ஹெல்ஃபயர் மிசைல்கள் 16 எண்கள் இந்த ஹெலிகாப்டரில் பொருத்தப்பட்டுள்ளன நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் 76 ராக்கெட்டுகளை இந்த ஹெலிகாப்டரில் ஏற்கனவே உள்ள 16 ஹெல்ஃபயர் ஏவுகணைகளுடன் சேர்த்து 76 ராக்கெட்டுகளை இவற்றில் பொருத்தலாம் என்று கூறுகிறார்கள். இந்த ராக்கெட்டுகள் மட்டுமில்லாமல் இவற்றில் AIM-92 என்று சொல்லக்கூடிய ஸ்டிங்கர் வகை ஏவுகணைகளையும் பொருத்த முடியும் என்று கூறுகிறார்கள். ஆகவே ஏவுகணைகளை பொருத்தலாம், ராக்கெட்டுகளை பொருத்தலாம். அதுபோன்று 1200 வெடிகுண்டுகள் பொருத்தப்பட்ட கேனான் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கிகள் 30 mm என்று சொல்லக்கூடிய துப்பாக்கிகளும் இவற்றில் உள்ளன நண்பர்களே. ஆகவே நாம் எதிரின் இலக்கை ஏவுகணைகளை வைத்து தாக்கி அழிக்கலாம், அல்லது ராக்கெட்டுகளை வைத்து தாக்கி அழிக்கலாம், அல்லது துப்பாக்கி குண்டுகளை பயன்படுத்தியும் எதிரில் உள்ள இலக்குகளை நாம் தாக்கி அழிக்க முடியும் நண்பர்களே. இந்த ஹெல்ஃபயர் மிசைலானது ஏர் டு கிரவுண்ட் மிசைல் என்று கூறினோம் அல்லவா? ஸ்டிங்கர் வகை மிசைல்கள் ஏர் டு ஏர் மிசைல்கள், அதாவது காற்றில் இருந்து கொண்டு இந்த ஹெலிகாப்டரில் இருந்து கொண்டு எதிரில் வரக்கூடிய வானத்தில் வரக்கூடிய ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள் போன்றவற்றை 11 கிலோமீட்டருக்கு தொலைவிலிருந்து தாக்கி அழிக்கக்கூடிய வகையில் இந்த ஹெலிகாப்டர்கள் பயன்படுகின்றன. டாங்கிகளையும் நாம் கைடட் ராக்கெட்டுகள் மூலம் வெகு தொலைவிற்கு 11 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து கொண்டு அந்த டாங்கிகளையும் முக்கியமான இடங்களையும் நாம் தாக்கி அழிக்க முடியும் என்று கூறுகிறார்கள். இதில் உள்ள துப்பாக்கி ஒரு நிமிடத்திற்கு 600 குண்டுகளை அனுப்பக்கூடியது. 1200 குண்டுகள் இதில் வைத்திருக்க முடியும் என்று கூறுகிறார்கள் நண்பர்களே. ஹெலிகாப்டர் உள்ள துப்பாக்கியிலிருந்து செல்லக்கூடிய இந்த வெடிகுண்டுகள் சுமார் 2 முதல் 3 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. அதே போன்று ராக்கெட்டுகள், இவை கைடட் ராக்கெட்டுகள் அல்ல. ஆகவே இவற்றை செலுத்தப்பட்டவுடன் அந்த இடத்தில் எந்த இடத்தை நோக்கி நாம் செலுத்துகின்றோமோ அந்த இடத்திற்கு சென்று அங்குள்ள இலக்குகளை அழிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்தில் எவ்விதமான தாக்குதலும் நமக்கு எதிர்த்து நடைபெறாத வண்ணம் அந்த இடத்தை பாதுகாப்பானதாக வைத்திருக்கும் நண்பர்களே. ஆனால் ஹெல்ஃபயர் என்ற ஏவுகணையானது கைடட் ஏவுகணை, ஆக்டிவ் ரேடார் சிஸ்டம் அதில் பொருத்தப்பட்டுள்ளது, லேசர் கைடன்ஸும் ஏவுகணையில் பொருத்தப்பட்டுள்ளது. ஆகவே குறிப்பிட்ட இலக்கினை நாம் குறிப்பாக சென்று தாக்கும்படி முதலிலேயே லாக் செய்து அனுப்ப முடியும் வானத்திலிருந்து, அல்லது அது அருகில் சென்றவுடன் ஹெலிகாப்டரிலிருந்தே லாக் செய்து மறுபடியும் அதை தாக்கும்படியும் நாம் செய்யலாம். எவ்வாறாக இருப்பினும் இந்த மிசைல் ஏவப்பட்டவுடன் ஹெலிகாப்டர் அந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு சென்று விடும் நண்பர்களே. ஆகவே எங்கிருந்து ஏவுகணை வருகிறது என்பதனை கண்டு நமது ஹெலிகாப்டரை எதிர்நாடுகள் சுடாத வண்ணம் அவை அந்த இடத்திலிருந்து தப்பித்து விடும். இந்த வகையில் மிக சிறந்த, உலகத்திலே மிக சிறந்த இந்த வகையான ஹெலிகாப்டர்களை நமது இராணுவம் பயன்படுத்தி வருகிறது நண்பர்களே. ஆகவே இந்த அளவுக்கு மிக திறமையான இந்த அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்களை நாம் இதுவரை 28 எண்கள் அமெரிக்காவிடமிருந்து வாங்கியுள்ளோம். இவற்றில் 22 எண்கள் விமானப்படை பயன்படுத்தி வருகிறது. 6 எண்களை நமது இராணுவம் என்ற தரைப்படை பயன்படுத்த உள்ளது. இவற்றில் ஏற்கனவே 3 எண்கள் நமக்கு வந்துவிட்டன, ஜூலை மாதத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. மீதி உள்ள 3 எண்கள் வந்து கொண்டிருக்கும் போதுதான் துருக்கி வழியாக வந்து கொண்டிருக்கும் போது துருக்கி எங்கள் நாட்டின் வழியாக அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு ஆயுதங்கள் செல்லக்கூடாது என்று தடை விதித்ததால் அந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை ஏற்றி கொண்டு வந்த அந்த போக்குவரத்து விமானமானது மீண்டும் திரும்பி அமெரிக்காவிற்கே சென்று விட்டது. மிக விரைவில் வேறு வழியாக நமது இந்தியாவிற்கு வந்தவுடன் இந்த ஆர்மி லெவலான ஏவியேஷன் ஸ்குவாட்ரன் ஒன்று அமைக்கப்பட்டு நமது நாட்டின் எல்லைகளை மிக முக்கியமாக கவனிக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. இந்த ஹெலிகாப்டர்களை வைத்து போர் என்று வரும்போது போர் தளங்களில் உள்ள இராணுவ வீரர்கள், ஆர்மி டேங்குகள் மற்றும் நம்மை தாக்க வரக்கூடிய அனைத்து வகையான எதிர்ப்புகளையும் போர்க்களத்தில் விரட்டி அடிப்பதற்கு இந்த வகை அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. நமது நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டர்கள் தற்போதுதான் அவற்றில் ஏராளமான ஆயுதங்களை பொருத்தி நாம் சோதனை செய்து வருகிறோம். இருந்தாலும் இந்த உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டர்கள் நமது விமானப்படையில் சேர்க்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வந்தாலும் அவற்றில் துப்பாக்கிகள் மட்டுமே பொருத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டு விமானப்படையில் சேர்க்கப்பட்டுள்ளன. பல வகை ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை பயன்படுத்தி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தும் அளவிற்கு அதன் தரம் உயர்த்தப்பட்டு வருகிறது நண்பர்களே.
நண்பர்களே, இதுதான் நமது உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ALH என்ற Dhruv helicopter.
LCH என்று சொல்லக்கூடிய பிரசாந்த் அட்டாக் ஹெலிகாப்டர். இந்த இரண்டு ஹெலிகாப்டர்களையும் லடாக், காஷ்மீர் போன்ற அதிக உயரமுள்ள பகுதிகளில் பயன்படுத்த முடியும். ஆனால் அமெரிக்காவில் வாங்கிய நீங்கள் படத்தில் பார்க்கும் இந்த அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்களை அதிக உயரமுள்ள பகுதிகளில் பயன்படுத்த முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆகவே நண்பர்களே, நமது நாட்டில் உள்ள இராணுவத்திற்கு வேண்டிய அளவில் அதிக தொலைவில் இருந்து கொண்டே எதிரிகளின் இலக்கை தாக்கி அழிப்பதற்கான இந்த அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட உள்ளன. இந்த 28 ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்பட்ட பின்பு மீண்டும் அமெரிக்காவுடன் இது போன்ற ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்கு இந்தியா முயற்சி செய்யக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.